P V Bhakti talks சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ஸ்ரீராமருக்கு அயோத்தியில் பட்டாபிஷேகம் முடிந்தது. அதற்கு பிறகு சற்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த ஸ்ரீராமரிடம் சீதாதேவி வந்தமர்ந்து உரையாடி கொண்டிருந்தார். அப்பொழுது பக்தி, பக்தன் என்ற தத்துவத்தை பற்றி பேச ஆரம்பித்தனர். அதற்கு சீதாதேவி, எங்கு பார்த்தாலும் எல்லோரும் அயோத்தியில் கூறுவது ராமருக்கு ஏற்ற பக்தன் அனுமன் என்று கூறுகிறார்கள், அது எந்த விதத்தில் நியாயம் என்று கேட்டார்கள். அதற்கு ராமரும், அதில் என்ன சந்தேகம் இருக்கிறது, நிச்சயமாக என்னுடைய ஆத்ம நண்பனான அனுமன் ஒரு சிறந்த பக்தன், எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டிருக்கும் அன்பு கொண்டிருக்கும் ஒரு நண்பன் மட்டுமல்ல என்னுடைய பக்தனும் ஆவான் என்று கூறினார். எனக்கு நீங்கள் கூறுவது அவளை நியாயமாக படவில்லையே என்று சீதாதேவியும் கூறினார். சரி சீதா வா என்று அவர் சபைக்கு அழைத்து சென்றார். அங்கு அனுமன் அமர்ந்த கோலத்தில் தியானம் செய்து கொண்டிருந்தார். அதற்கு சீதாதேவி, இதில் என்ன ஆச்சரியம் இருக்கிறது, அவர் தியானம் செய்து கொண்டிருக்கிறார். அப்படியா, சற்று உற்று பார் என்று கேட்டார். பார்த்தால் அவருடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரோமத்தின் அடிப்பகுதியில் ராம் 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 என்று மெல்லிய ஒலியில் ஒலித்துக் கொண்டிருந்தது. அந்த ஒலியின் தாக்கத்தால் ஒவ்வொரு ரோமமும் லேசாக ஆடிக்கொண்டிருந்தது. ஆக சீதா, அனுமன் என்னமோ இருப்பது தியான நிலையில். அந்த தியான நிலையில் இருக்கும்போது கூட அவன் என்னைத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறான். அது மட்டுமல்ல, அவன் உடல் முழுவதும் நானே இருக்கிறேன், நானே பாவித்திருக்கிறேன் என்பதற்கு இதைவிட வேறு என்ன வேண்டும் என்று ராமர் கூறினார். உடனே சீதாதேவி, அது இருக்கட்டும், அவர் உங்களது பக்தன் தானே, எனக்கு பக்தன் அல்லவே என்று கொஞ்சம் அந்த பெண்மணி கூறிய அந்த குரலில் உயர்த்தி கூறினார். அதுக்கு ராமர் தனக்கு இயல்பாக உள்ள குணத்துடன் மெலிதாக புன்முறுவல் செய்து, சரி நாமே சென்று அனுமனை பார்த்து பேசுவோம் என்று கூறினார். அது சீதாதேவிக்கு ஒன்றும் புரியவில்லை. அவரிடம் போய் என்ன பேச போகிறீர்கள், வா என்று அழைத்துக் கொண்டு சென்றார். அனுமன் ராமர் அருகில் வந்தவுடன் அதை பரிசத்தில் உணர்ந்தவராக சற்றென்று கண் விழித்தார். உடனே சாஷ்டாங்கமாக அவர் பாதத்தில் விழுந்து வணங்கினார். ராம் ராம் என்று சொல்லிக்கொண்டே கை கூப்பி நின்றார். அப்பொழுது ராமர் கேட்டார், அனுமனே, நீ என்னை மட்டும் தியானத்தில் பக்தியில் அன்பில் நிறைத்திருக்கிறாயா அல்லது சீதா தேவியும் நிறைந்திருக்கிறார்களா என்றார். அதற்கு ஆஞ்சநேயர், ராமர் எங்கிருக்கிறாரோ அங்கு நிச்சயமாக அவருடைய தர்மபத்தியான சீதாதேவி இருக்க வேண்டும் அல்லவா, அதில் என்ன சந்தேகம் என்று கேட்டு அதற்கு பதிலளித்தார். ஏனென்றால் அனுமன் ஒரு சிறந்த ஞானி, அறிவாளி, பகுத்தறிவு கொண்டவன். ஆகையால் அவன் தரக்கூடிய விடையும் அது போல் இருந்தது. அதை கேட்ட ராமர், இதை நீ இப்பொழுது எனக்கும் சீதா தேவிக்கும் நிரூபிப்பாயா என்று கேட்டார். சற்றும் யோசிக்காமல் உடனே தனது நெஞ்சை கிழித்தார். அங்கு பார்த்தால் ஸ்ரீராமரும் சீதாதேவியும் குடிக்கொண்டிருந்தனர். அசந்து விட்டார் சீதாதேவி. இவ்வளவு சிறந்த பக்தனை இதுவரை நான் கண்டதில்லை, யாரும் கேட்டதும் இல்லையே என்று ஆச்சரியப்பட்டு போனார். ஆக ஆஞ்சநேயருடைய பக்தி ஸ்ரீராமர் மீது கொண்டது அந்த அன்பு, அந்த நட்பு, அந்த தீரா தியானம், இவற்றுக்கு ஈடு எதுவுமே இல்லை என்று நாம் கூறலாம். அதுதான் நாம் சொல்வது பக்த ஹனுமன். அந்த பக்த ஹனுமனுக்கு நாம் தலைவணங்கி பிரார்த்தித்து அவரது அருளை பெறுவோம், மன அமைதியை நாடுவோம். ஜெய் ஆஞ்சநேயா.